வணக்கம் தமிழ் உறவுகளே. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க வீடியோ அருள்மிகு சங்கராணியேஸ்வரர் திருக்கோயில் தலைச்சங்காடு. ஈசன் தனது நடனத்தால் இந்த உலகத்தை இயக்கி கொண்டிருக்கிறான். அவன் இயற்கையை படைக்கவில்லை, அவனே இயற்கையுடன் ஐக்கியமாகி உள்ளான். கடலின் அலைகள், வீசும் காற்று, உயிர்களிடத்தில் துடிக்கும் இருதயம் என அனைத்தையும் ஈசன் தனது நடனத்தால் இயக்கி கொண்டிருக்கிறான். உலகத்தின் அனைத்து விதமான நாட்டியங்களுக்கும் அரசன் அவன். அதனால்தான் ஈசன் நடராசன், ஆடலரசன் என்றெல்லாம் அழைக்கப்படுகிறான். அப்படிப்பட்ட ஈசன் இந்த திருத்தலத்தில் சங்கராணியேஸ்வரர் என்ற திருநாமத்தில் எழுந்தருளியிருக்கிறார். இங்கு உள்ள நடராஜரின் பாதத்திற்கு கீழே 4 கரங்களுடன் உள்ள நந்தி தேவர் கையில் மத்தளம் வாசித்தபடி இருக்கிறார். அந்த சிலையை பார்ப்பதற்கு தத்ரூபமாக அமைக்கப்பட்டுள்ளது. திருத்தலத்தை சுற்றி உள்ள எண்ணற்ற மக்களுக்கு இந்த திருத்தலத்தில் வீற்றிருக்கும் இறைவன் குலதெய்வமாக இருக்கிறார். அதிலும் குறிப்பாக குழந்தை பேருக்காக பெண்கள் வருகிறார்கள். அப்படி வரும் பெண்கள் பௌர்ணமி விரதம் இருந்து அம்மனுக்கு செய்யப்பட்ட சந்தன காப்பில் சிறிதளவு சந்தனம் எடுத்து சாப்பிட்டு குழந்தை பிறக்க வேண்டி கொள்கிறார்கள். குழந்தை பிறந்தவுடன் அம்மனுக்கு சந்தன காப்பு செய்து அலங்கரித்து பார்க்கிறார்கள். முன்னொரு காலத்தில் மகாவிஷ்ணு இவ்வுலகை காப்பதற்காக சங்கராணேஸ்வரரை பூஜை செய்து தனது ஆயுதமாக சங்கை பெற்றுள்ளார். இதனால் இத்தலத்தில் மகாவிஷ்ணுவுக்கு தனி சன்னதி கோயில் உண்டு. கோயில் அமைப்பே சங்கு வடிவில் இருக்கும். இது தமிழர்களின் கட்டடக்கலைக்கு சான்றாக உள்ளது. மேலும் இந்த தலத்தில் ஒரே சிவாலயத்தில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்ற மும்மூர்த்திகளும் இருக்கிறார்கள். மூலவர் தனியாகவும் பிரதோஷ நாயகர் தனியாகவும் அருள் பாலிக்கின்றனர். உலக மகா கோடீஸ்வரர்களான சங்கநிதி, பதுமநிதி இருவரும் கோயில் நுழைவாயிலேயே நம்மை வரவேற்பார்கள். கோச்செங்கட் சோழன் ஏராளமான சிவாலயங்களை கட்டியுள்ளான். அதில் யானை நுழைய முடியாத அளவுக்கு வாசல் கொண்ட கோயில்களும் கட்டியுள்ளான். அப்படிப்பட்ட மாட கோயில்கள் இதுவும் ஒன்று. கோயில் அமைப்பே சோமாஸ்கந்தர் அமைப்பில் அமைந்திருக்கும்.
அதாவது கோயிலில் நுழைந்தவுடன் இடது பக்கம் சிவன் சன்னதி, நடுவில் முருகன், வலம் பக்கம் அம்மன் சன்னதி என்று அமைக்கப்பட்டிருக்கும். திருத்தலைச்சங்காடு, திருவெண்காடு, திருச்சாய்க்காடு, திருமறைக்காடு, திருத்தலையாலங்காடு என்ற வரிசையில் திருத்தலைச்சங்காடு என சிறப்பும் பெற்றது. இந்த தலம் சங்கராரண்யம், ஸ்வேதாரண்யம், வேதாரண்யம், விஸ்வாரண்யம், வடவாரண்யம் என்று 5 ஆரண்யங்களிலும் வைத்து போற்றப்படுகிறது.
பஞ்ச ஆரண்ய தலங்களான ஸ்வேதாரண்யம் அது திருவெண்காடு, வேதாரண்யம் திருமறைக்காடு, வில்வாரண்யம் திருச்சாய்க்காடு, வடவாரண்யம் திருவாலங்காடு, சங்கராரண்யம் தலைச்சங்காடு என்று 5 தலங்களிலும் ஒன்றாகவும் இத்தலம் விளங்குகிறது.
தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் இது 45வது ஸ்தலமாக கூறப்படுகிறது. இறைவன் 3 அடி உயரத்தில் சுயம்பு மூர்த்தியாக இங்கு அருள் பாலிக்கிறார். மூலவரான சங்கரானேஸ்வரர் மீது நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கு வெளிச்சத்தில் பார்த்தால் லிங்கத்தின் மீது மயிர்கால்கள் தெரியும். இது போன்ற சிற்ப வேலைப்பாடு வேறு எந்த திருத்தலங்களிலும் காண கிடைக்காதது.
இந்த கோவிலுக்கு ராஜகோபுரம் இல்லை. கிழக்கில் உள்ள நுழைவாயில் வழியாக உள்ளே நுழைந்தவுடன் வெளிப்பிரகாரத்தில் நேர் எதிராக நந்தி மண்டபம் மற்றும் பலிபீடத்தை நாம் காணலாம். சற்று உயரமான மேடையில் இறைவன் சங்கரானேஸ்வரர் சந்நிதி அமைந்துள்ளது. தெற்கு வெளிப்பிரகாரத்தில் உள்ள வாயில் வழியே படிகளேறி இறைவன் சந்நிதி உள்ள முன் மண்டபத்திற்கு செல்ல வேண்டும். முன் மண்டபத்தை கடந்து சென்றால் கருவறையில் சங்கரானேஸ்வரர் லிங்க உருவில் காட்சி தருகிறார். கருவறை சுற்றில் சண்டிகேஸ்வரர், மகாவிஷ்ணு, ராமர், சீதை மற்றும் தேவார நால்வர் உருவச்சிலைகளை நாம் பார்க்க முடியும். தெற்கு வெளிப்பிரகாரத்தில் விநாயகர் சன்னதியும், மேற்கு வெளிப்பிரகாரத்தில் முருகர் சன்னதியும், வடக்கு வெளிப்பிரகாரத்தில் சண்டிகேஸ்வரருக்கு தனி சன்னதியும் இங்கு உள்ளது. மேற்கு வெளிப்பிரகாரத்தில் தனி சன்னதியில் மகாவிஷ்ணு, ஸ்ரீதேவி, பூதேவி சமேதராய் காட்சி தருகின்றனர். கிழக்கு வெளிப்பிரகாரத்தில் வலதுபுறம் தெற்கு நோக்கிய இறைவி சவுந்தரநாயகி சந்நிதி அமைந்துள்ளது. இறைவி கருவறை வாயிலின் வெளியே இடதுபுறம் புவனேஸ்வரியின் தனி சன்னதியும் அமைந்துள்ளது. கோயில் சோமாஸ்கந்தர் அமைப்பில் அமைந்துள்ளது. அதாவது கோயிலில் நுழைந்தவுடன் இடது பக்கம் சிவன் சன்னதியும், நடுவில் முருகர் சன்னதியும், வலது பக்கம் அம்மன் சன்னதியும் உள்ளதை நாம் காணலாம்.
இத்தலத்தில் தலவிருட்சம் புரச மரம். புரச மரத்தின் அடியில் ஒரு சிவலிங்கம் மற்றும் விநாயகர் திருவுருவங்களை நாம் காணலாம். ஆலயத்தின் தீர்த்தம் சங்கு தீர்த்தம். இது கோவிலுக்கு எதிரில் உள்ளது. இத்தீர்த்தத்தில் பௌர்ணமி நாளில் நீராடுவது விசேஷமாகும். தலைச்சங்காடு திருத்தலத்திற்கு தலைச்சங்கானகம், சங்குவனம், சங்கராண்யம் என பல்வேறு பெயர்கள் உள்ளது. தலைமையான சிவாலயத்தை கொண்டிருந்த காரணத்தாலும் திருமாலின் வேண்டுதலை ஏற்று சிவன் சங்கு வழங்கி அருள் புரிந்ததாலும் சங்கு பூக்கள் பூத்து குலுங்கும் வனமாக இருந்தமையாலும் பூம்புகார் துறைமுகம் செழிப்புற்று விளங்கிய காலகட்டத்தில் கடலில் இருந்து எடுக்கப்படும் சங்குகள் விற்பனை செய்யும் இடமாகவும் இவ்வூர் இருந்தமையாலும் இப்பெயர் ஏற்பட்டிருக்கலாம் என பல்வேறு ஆதாரங்கள் கூறப்படுகிறது. இருப்பினும் அவை அத்தனையும் பொருந்துவதாகவே உள்ளது.